வீடியோவை தொடர்ந்து பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டில் வர பட்டி வந்து நான் ஸ்டிச் பண்ணி காட்டியிருக்கேன். இந்த மாதிரி மெத்தடில் ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் ஃபினிஷிங்காக ஸ்டிச் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து ஆம்கோலில் வர அப் அண்ட் டவுன்ஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரி மெத்தடில் ஸ்டிச் பண்ணும்போது கண்டிப்பாக வராது. யாரெல்லாம் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பட்டி நம்ம வச்சு ஆஃப் இன்ச்சு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா திருப்பிட்டு அது மேலே படிமான தையல் நான் போட்டுக்கிறேன். ரொம்பவே ஈஸி. ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது இந்த மெத்தடில். அதுக்கப்புறம் பேக் பார்ட் வச்சு நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். உயரம் ஆம்கோல்லேருந்து வர உயரத்தை மார்க் பண்ணிட்டு ஒரு ஸ்கேல் வச்சு ஊக்கு பட்டி உயரத்தையும் இதையும் ஜாயின் பண்ணோன்னாக்கா கரெக்டாக வந்து அதிலே ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ தொடர்ந்து பார்க்குற அனைவருக்கும் நன்றி.